அடுத்து நம்முடைய ஆர்டிஐ கேப்டன் அவர்கள் அடுத்த பரிசு கொண்டு வராங்க. ஆர்டிஐ கேப்டன் அவர்கள்.
அண்ணா, இது வெளிச்சம் வர வைக்கிறதுக்கு என்னதுண்ணா? ரொம்ப வெளிச்சமா இருக்கு.
நமது தேனி மாவட்டத்துடைய பிள்ளை அசோக் தயாளன் அவர்களுக்கு ஆர்டிஐ கேப்டன் தியாகராஜன் அவர்கள் பரிசு வழங்குறாங்க. இதுல நம்முடைய கணேஷ் செங்கல்பட்டு அவர்கள் இன்னைக்கு இரண்டாவது மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்து வந்து
இவருக்கு உற்சாகமா எழுதுங்க. பரிசு கொடுக்கும்போது நம்ம தலைவர் தலைவர்
ஆ சொல்லு.
மற்றொரு பரிசு வந்து யூசர் சென்னையா அவருக்கு நம்ம டீம் சார்பா பானுகா.
இதையெல்லாம் நீ எடுக்கணும்.
ஒரு சிறப்பான
வந்து நல்ல ஒரு வட்டத்துல பாலுயா சொன்னதுதான் லட்சிய சமுதாயம் வேணும். இந்த சட்டத்தை நான் தெரிஞ்சு நான் தெரிஞ்சு இப்ப நான் இன்னைக்கு ஃபுல்லா இதுலயே வந்துட்டு இந்த விஷயம் இவ்வளவு விஷயத்தை எடுக்க முடியும், அதுல வந்துட்டு எவ்வளவு விஷயம் பாசிட்டிவா பண்ண முடியும், எவ்வளவு விஷயம் நெகட்டிவா பண்ண முடியும்னு என்னால யூகிக்க முடியும். ஏன்னா நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஃபண்ட் எடுக்கிறேன். சோ அதுல வந்து என்னால பண்ண முடியுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போ ஆக்சுவலா, ஓகேங்களா? சோ அந்த மாதிரி அக்கீம் ஐயா கூட நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம இதெல்லாம் பண்ணும் பண்ணலங்கிறது மேலோட்டமா தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாருமே வந்துட்டு நம்ம ஒரு நாலு விஷயம் தான், எந்த ஒரு இது அஞ்சு மூணுல அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. கலாய்வும் நம்மளே பண்ணிக்கலாம், கொடுக்கலன்னா எட்டும் கீழ் ஒண்ணுல போயிட்டு நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். தேர்தல் ஆணையமும் இருக்கு. இந்த சிம்பிளான விஷயம் எளிய மக்களுக்கு கவர்மெண்ட் வந்து இந்த சட்டத்தை கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயமா நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலா இன்னைக்கு இதுல.
தேர்தல் ஆணையம் தகவல் ஆணையம்.
ஆ சரி, ஆ ஓகே சரி, ஆ மிஸ்டேக் நான் தேர்தல் okay okay so first time நான் கல இது பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே இந்த விஷயம் கத்துக்கிட்ட விஷயத்த ஒரு நேர்மையான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. நேற்று நைட் நான் டிஸ்கஸ் பண்ண போற ரெண்டு மூணு பேர் பஞ்சாயத்து தலைவரெல்லாம் எலெக்ஷன் நிக்கிறேன்னு சொன்னீங்க. நேர்மையா யூஸ் பண்ணுங்க, வெள்ளை சட்டையோட இருங்க, கரை இடாம இருந்தீங்கன்னா நேர்மைக்கு எப்பயுமே மதிப்பு உண்டு. நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் தான் உங்களின் நான் கலாம் கார்த்திகேயன், சமூக செயற்பாட்டாளர்.
என்னுடைய ஊரு சிவகங்கை மாவட்டம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஆர்டிஐ போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. நான் காரணம் என்னன்னா, ஆர்டிஐக்கு முன் ஆர்டிஐக்கு பின் நான் தகவல் போடும்போது சில பிரச்சனை இல்லை, பல பிரச்சனையை சந்திச்சேன். ஆனா எங்க ஊர் ஊராட்சி ஒன்றியத்துல நாற்பத்தி அஞ்சு கிராமங்கள் இருக்கு. அந்த நாற்பத்தி அஞ்சு கிராமங்கள்லயுமே எந்த தகவலுமே நான் போன்ல கேட்டாலே வீடு தேடி வருது. காரணம் என்னுடைய செயல்பாடு. இப்ப நான் இருக்கிற கிராமத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள கிராமத்துல லைட் எரியல அப்படின்னா நானே என்னுடைய சொந்த பணத்தில் போய் அதை சரி செய்கிறேன். காரணம், எனக்கு சில பேர் நல்ல உதவி பண்ணுகிறார்கள். நாளை பின்ன நம்ம ஒரு ஆர்டிஐ போட்டு அந்த ஆர்டிஐ மூலமா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்ன்றக்காண்டி நாற்பத்தி ஐந்து ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகமுமே என்னுடைய வருகைக்காக காத்து இருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். காரணம் என்னன்னு கேட்டா, பிரச்சனைகள் உருவாக கூடாது, ஆர்டின்றது வந்து எல்லாத்துக்குமே தகவல் போயிடக்கூடாதுன்னு அவங்களுடைய முயற்சி. காரணம், நான் கொண்டு போய்கிட்டே இருக்கேன். நான் இங்க ஊர்ல இருக்கேன், இன்னைக்கு கூட ரெண்டு ஆர்டிஐ போட்டாங்க. ஆனா என் பேர்ல தான் போகுது. ஏன்னா ரப்பர் ஸ்டாம்ப் இங்க இருக்குது. காரணம், ஒவ்வொரு தகவலுமே பரிமாறிக்கிட்டே இருக்கேன். இங்க இருக்கிற எல்லாத்தையுமே நான் நேத்தும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன். உங்களை அருகாமையில இருக்கிறவங்க, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க நண்பர்களா இருங்க. தொலைபேசியில் தொடர்பு கொண்டா எடுங்க. பேஸ்புக்ல வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்ல இருங்க. எடுக்கலைன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுங்க. ஏன்னு கேட்டா, ஒரு மரம் வளருது என்றால், பக்கத்தில் ஒரு மரம் மரம் வளருது என்றால் நம் அருகாமையில் துணையில் இருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். ஒரே ஒரு மரம் மட்டும் வளர்ந்து காயாகாது. அதற்கு ஊன்றுகோலா இருக்கிறது பக்கத்தில் ஒரு கைகள் மட்டும்தான். மிக்க நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
எனக்கு வந்து படிச்சிருக்கேன், பதவி இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கு. இது மூணுமே இருந்தும் நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. எனக்கு வந்து என் பகுதியில் ஓட்டு போட்ட ஒருத்தர் என்னை நம்பி நேற்று என் ஒய்ஃப் வந்து கேட்டு போயிருக்காரு, தம்பி இருக்காரான்னு. இல்லைன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் எடுத்து போய் வியூ வியூ ஆஃபீஸில் சாரி பஞ்சாயத்து ஆஃபீஸில் எடுத்து ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து வந்திருக்காரு. ஏன்னா ஏன் என் ரெஃபரன்ஸு என் வார்டுல லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க நேற்று. இது ஒரு விஷயம். என்னால் வந்து பஞ்சாயத்துல இருந்துமே என்னால் சரியா செயல்பட முடியல. இது மாதிரி அவர் இதுக்கு முன்னாடி அண்ணன் பேசினார், கலாம் கார்த்தி அவர் பேசினாரு. இப்போ அது மாதிரிலாம் நம்மளால செயல்பட முடியல. ஆனா இனி கண்டிப்பா பண்ணுவேன், இனி கண்டிப்பா பண்ணுவேன். இன்னொரு விஷயம், பிரச்சனையே இல்லாம இருந்ததுன்னா நம்ம சரியா பண்ணலன்னு அர்த்தம். கண்டிப்பா பிரச்சனை வரும். அதுக்கு இந்த டீம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணணும். நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். நான் வந்து எந்த தவறான விஷயத்துக்கு போக மாட்டேன். பொது பிரச்சனைக்கு கண்டிப்பா இறங்குவேன். செங்கல்பட்டு மாவட்டத்துல, செங்கல்பட்டு மாவட்டம்னா கணேசன் ஒரு ஆர்டிஐ மா மன்னன் இருக்கிறாங்க பேர் வரும். அது வந்து அர்ஜுன் டீம் மூலியமா வந்து வரும். இது நடக்கும். எனக்கு ஒரே வருஷம் டைம் இருக்கு, போதும், கண்டிப்பா பண்ணிடுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். பொள்ளாச்சி பக்கத்துல கோட்டூர் பேரூராட்சி. என்னன்னா வந்து அண்ணன் சொன்ன ஹக்கீம் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு முறைகேடா வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்தாம நம்ம சமுதாய வளர்ச்சிக்காக நம்ம பணியாற்றணும் அப்படிங்கிறத இப்ப கேட்டுக்கிறேன். கோவை மாவட்டத்தை சைடு வந்து பொள்ளாச்சி பகுதியில வந்து யாரு வந்து ஒரு Common Man முருகேசன் அண்ணையோ ஹக்கீம் அண்ணையோ தியாகராஜ் அண்ணையோ யாருக்கு வந்து கேட்டாலும் வந்து ஒரு தகவல் உரிமை சட்டத்தை பத்தி என்ன என்னுடைய ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்து தொடர்பு கொள்ள சொல்லலாம். களப்பணியாற்ற நான் தயாரா இருக்கேன்.
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். எனக்கு டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிற ஆளுங்க ஓரளவுக்கு எல்லாருமே ஓரளவுக்கு நான் வந்து பெரிய ஞானிலாம் சொல்லலை, அதாவது வந்து ஒரு பெரிய வல்லுநர்லாம் நான் சொல்லலை. உங்கள் ரிலேஷனில் உங்கள் அக்கா தங்கச்சி யாரெல்லாம் படிக்கிறது இருப்பாங்க, இன்ஜினியரிங்ல இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா, இந்த ஒரு ஆலோசனை கேட்பீங்கல்ல, நீங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துல கேட்டுருவீங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு யாராச்சும் ஒரு ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக சொல்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் கொடுக்குறேன். நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எனக்கு தெரியலன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் கொடுக்குறேன். அவங்க கிட்ட இன்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கன்வே பண்ணி விடுறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்கிறேன். Nine double eight note பண்ணி nine double eight nine double eight four seven two five six eight nine. நன்றி. நான் மெக்கானிக்.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஆஹ் அண்ணன் சொன்ன மாதிரி முறைகேடா பயன்படுத்துறதை தவிர்த்து வந்து இப்போ சில எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் வச்சு சொல்றேன். பொது தகவல் அலுவலர் வந்து பொது தகவல் அலுவலர் வந்து யாருமே தனியா அவங்களாவே வந்து சுயமா வந்து நம்ம மனு கொடுக்குறோம்னா அதுக்கு வந்து ரிப்ளை பண்றதுக்கு வந்து எழுதுறது இல்லை. ஒரு சில வெளியாள்கள் வச்சுதான் எழுதிட்டு இருக்காங்க. அது நம்மள மாதிரி வந்து சமூக ஆர்வலர்களை பயன்படுத்தி ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரவி கொண்டிருக்குது. அதை வந்து அப்படி பண்ண வேண்டாங்கிற ஒரு என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா நம்ம தான் மனுவை கொடுக்குறோம், நம்ம ஒரு சமுதாய வளர்ச்சிக்காக நம்மளே போய் ரிப்ளைக்கு வந்து ஒரு இதை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள், என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இது ஏன் நான் சொல்றேன்னா, பொள்ளாச்சி பகுதியில் இப்படி ஒரு நபர் கொடுத்துட்டு இருந்து அதை வந்து தட்டி கேட்டு ஒரு ஒரு முயற்சி நடந்துச்சு. அதுக்கோசரம் தான் இதை சொல்றேன் நான். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.